மிகப்பெரிய அளவில் நமக்கு மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாக இருக்குது. அதாவது நூறு சென்டிமீட்டர் மழை மேலே நமக்கு வந்து தென் மாவட்டத்தில் பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். இது ஒரு வரலாறு காணாத கனமழையாகவே நமக்கு வந்து பார்க்கப்படுது. பல மாவட்டங்களில் மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை வரைக்கும் பெய்திருக்கு. அதில் குறிப்பாக நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் நூறு சென்டிமீட்டருக்கும் மேலாகவே இந்த மழை பொழிவு பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதை தொடர்ந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், எப்பயுமே நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் பற்றி கேட்பாங்க. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசியிருந்தோம். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் காயல்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாசரேத், குறும்பூர், ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம், உடன்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக மிக கடுமையான மழை பொழிவு பதிவாயிருக்கிறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் தாமிரபரணி ஆற்று பகுதிகளில் மிக மிக கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு, வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு மற்றும் மழை பொழிவு தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். நான் பல இடங்களில் இந்த தீவிர மழை பொழிவு வரும்னு சொல்லி ஏற்கனவே உங்களுக்கு முன்னெச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இது ஏதோ தற்செயலாக நூறு சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகலை, இது முன்கூட்டியே நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு மழை வரப்போகுது. மிச்சங் புயல் கரையை கடந்தோடனே உங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். இந்த சென்னையில் மிச்சங் புயல் போனதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கெல்லாம் மிச்சங் புயலில் மழை கிடைக்கலையோ அந்த பகுதிகளில் வெள்ள பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக வரப்போகுதுன்னு சொல்லி அப்போ முதலாகவே நம்ம தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிக்கொண்டே தான் இருந்தோம். இப்போ பாருங்கள், எவ்வளவு மழை தீவிரம் தமிழ்நாட்டில், அதிலும் அந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் எவ்வளவு மழை பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். கடுமையான மழை பொழிவு. இன்னும் எவ்வளவு நேரங்க இந்த மழை இருக்கும்னு சொல்லி தமிழ்நாட்டில் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த மழை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்தில் நாளை மதியம் வரைக்கும் இந்த மழை தீவிரமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நாளை மதியம் வரைக்கும் இந்த மழை பொழிவு இருக்கும். இன்று முழுவதுமாகவே மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கும். மதிய நேரங்கள், மாலை நேரங்கள், இரவு நேரங்கள் என எல்லா நேரங்களிலும் இந்த மழை பொழிவு கொட்டி தீர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தேனி, தென்காசி போன்ற மாவட்டத்தில் அதீத கனமழை எச்சரிக்கை. ஏன்னா தென்காசி மாவட்டத்தில் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ப்ரோ எங்களுக்கெல்லாம் மழை கண்டிப்பாக வருமானு. பாருங்கள் எவ்வளவு மழை தென்காசியிலும் கனமழை கொட்டி தீர்த்துட்டு இருக்கு. மிக கனமழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பல இடங்கள் நமக்கு மழையினுடைய தீவிரம் பற்றி பார்த்தோம். பள்ளிகளுக்கு விடுமுறையெல்லாம் நமக்கு தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் விடுமுறை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இன்னும் ஒரு வார காலகட்டத்திற்கு நமக்கு எப்படி பள்ளிகள் மறுபடியும் திறக்க போகிறாங்கன்னு தெரியல. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லா இடத்துலையுமே ஃப்ளட்டு மூழ்கி இருக்குது. எல்லா பகுதியிலும் பயங்கரமான வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. சென்னையில் எப்படி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளட்டு வந்துச்சோ அதே போலவே நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மிக மிக கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த நிலைமை வந்து போச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா மாவட்டமுமே வெள்ளத்தில் மூழ்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் பல இடங்களிலும் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி எப்போ நம்ம லைவ் வந்தாலும் இந்த மூணு ஊரை சொல்லாமல் நம்ம போகவே மாட்டோம். திருநெல்வேலியில் இந்த பகுதிகளில் தாங்க அதிகமாக மழையும் கிடச்சிருக்கு.
ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வள்ளியூர், நாங்குநேரி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுக்கும் இந்த மழை பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக மிக கடுமையான மழை பொழிவுகள் உறுதியாக நமக்கு பதிவாகும். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் இரண்டு மாவட்டங்களுமே மிக மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது பதிவாகும். இன்றைக்கும் மழை இருக்குது. இன்றைக்கும் வந்து உங்களுக்கு மழை காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் எப்போ அந்த மழை வந்து ஓய்வு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்றைக்கும் உங்களுக்கு அந்த மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல இடங்களிலும் மிக கனமழை உண்டு. அதனால நிறைய பேர் வந்து சில நேரங்களில் மழை வந்து விடாமல் வந்து பதிவாகிட்டு இருக்கு ப்ரோ, அதனால தொடர்ந்து மழை வருமாலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. விடாமல் இந்த மழை பொழிவு வந்துக்கிட்டே இருக்குமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நாளைக்கு மதியானம் வரைக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை மதியம் வரைக்கும் இந்த மழை பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். பலரும் உங்கள் லைவ் செக்ஷனில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய கேள்விகள் வந்து நிறைய கேட்குறீங்க கமெண்ட் செக்ஷனில். ப்ரோ எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லாம் மழை வருமா ப்ரோ, நிறைய கமெண்ட்ஸில் நீங்கள் கேள்விகள் கேட்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க உடனே லைக் பண்ணுங்கள். ஒரு இரண்டு மூன்று பேர் தான் நீங்கள் லைக் பண்ணுறீங்க. எல்லாருமே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் லைக் பண்ணணும். உங்கள் மொபைலில் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்களான்னு போய் பாருங்கள். அந்த பட்டனை கிளிக் பண்ணால் அந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டங்கள், ராமநாதபுரத்தில் கடலோர பகுதிகள் கீழக்கரை, சாயல்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக மிக கடுமையான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த மிக தீவிரமான மழை பொழிவு அதிகமாக இருக்கும். விளாத்திக்குளம், சாயல்குடி, அதைத் தொடர்ந்து இன்னும் பல பகுதிகள் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், ராமேஸ்வரம், மண்டபம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லா இடங்களுக்குமே நமக்கு மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. பல இடங்களில் மிக மிக தீவிரமான மழை பொழிவு பெய்யும். விருதுநகர் மாவட்டங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை. அருப்புக்கோட்டை, சிவகாசி, சாத்தூர் போன்ற பகுதிகள், அதைத் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக மிக கடுமையான மழை காத்துக்கிட்டு இருக்கு. இன்று இரவு நேரங்கள், இன்று இரவு நள்ளிரவு நேரத்திலும் அந்த தென்காசி மாவட்டங்களில் கண்டிப்பாக வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்குது. தென்காசி மற்றும் தேனி மாவட்டத்திலும் வெள்ளம் ஏற்படும். எப்படி நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் இவ்வளோ மழை நம்ம பார்த்துட்டு இருக்கோமோ அதே போல் தூத்துக்குடி மட்டும் நமக்கு வெள்ள பாதிப்புகள் ஏற்படலை. தேனி, தென்காசி மாவட்டத்திலும் வெள்ள பாதிப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தேனி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி கண்டிப்பாக வெள்ளத்தில் மிதக்க போகிறது. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டங்கள் வெள்ளத்தில் மிதந்துகிட்டு இருக்கு. இன்னும் தென்காசி மாவட்டங்கள், தேனி மாவட்டங்களிலும் மிக மிக கடுமையான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது தமிழ்நாட்டில் வட தமிழகத்தை விட இப்போ தென் தமிழகத்தில் தான் மழை பொழிவு ரொம்பவே வந்து நமக்கு தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. பல இடங்களிலும் நமக்கு ரொம்ப அதிக மழை பொழிவு கிடைச்சிருக்கு. வரலாறு காணாத மழை பொழிவு. ஏன்னா இதை பற்றி நம்ம நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்டிருந்தீங்க, ப்ரோ எப்படி ப்ரோ நமக்கு மழை ரொம்ப சிவியராக தான் இருக்குமா, இன்றைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இன்றைக்கும் நமக்கு மழை ரொம்ப சிவியராக தான் இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு பதினைந்து மாவட்டத்தில் இன்னைக்கு வந்து மழை வர வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு நான்கு முதல் ஐந்து மாவட்டத்தில் அதீத கனமழையும், ஒரு இரண்டு முதல் மூன்று மாவட்டங்களில் உங்களுக்கு மிக தீவிரமான மழை பொழிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு இன்றைக்கும் நமக்கு மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. நாளை மதியானத்திலிருந்து தான் நமக்கு அந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் படிப்படியாக குறையும் நண்பர்களே. லைக் பண்ணாதவங்க சீக்கிரமாக நீங்கள் லைக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவு மாவட்டத்தில் இந்த மழை பொழிவு தீவிரமாக வந்து பதிவாகிட்டு இருக்குன்னு பாருங்கள். தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த கனமழைங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. நாளையும் மழை கண்டிப்பாக தொடரும். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் கனமழை எச்சரிக்கை. மதுரை மற்றும் திண்டுக்கல்ல விட்டு விட்டு கனமழை தீவிரமாக இருக்கும். சிவகங்கை மாவட்டத்தில் மானாமதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்தில் இன்னும் பல இடங்களிலும் இந்த கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். திருபுவனம் பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை. காளையார் கோவில், மானாமதுரை, திருபுவனம் போன்ற பகுதிகளிலும் மிக மிக கடுமையான மழை பொழிவு சிவகங்கை மாவட்டத்தில் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. லைக் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஒரு சிலர் மட்டுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வரீங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே தான் இருக்கிறோம், எந்தெந்த மாவட்டத்தில் உங்களுக்கு சிவியர் ரெயின்ஃபால் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் மிக மிக தீவிரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா போடி நாயக்கனூர் பகுதிகளில் நம்ம கடுமையான மழை எச்சரிக்கை உண்டு. போடி நாயக்கனூர், பெரியகுளம், கம்பம் போன்ற பகுதிகளிலும் இந்த மிக தீவிரமான மழை நீங்கள் எதிர்பாருங்க. பல இடங்களிலும் கண்டிப்பாக கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. போடி நாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக தீவிரமான மழை பொழிவு இருக்கு. தென்காசி மாவட்டங்கள் கடையநல்லூர், புளியங்குடி உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக தீவிர மழை பொழிவு இருக்குது. தென்காசி மாவட்டங்கள் கடையநல்லூர், புளியங்குடி பகுதிகள், அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களிலும் இந்த மிக தீவிரமான மழை பொழிவு காத்து கொண்டிருக்கிறது. தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிகுந்த கவனம், எச்சரிக்கை கண்டிப்பாக வேணும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறில் விட்டு விட்டு கனமழை தீவிரமாக இருக்கும். நீலகிரி மாவட்டத்தில் அவ்வப்போது கனமழை பொழிவுகளும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த பெரும் மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும் நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டெல்டா மாவட்டங்களில் மழை என்னங்க ஆச்சு, டெல்டா பகுதிகளுக்கு மழை வருமா வராதான்னு சொல்லி பலரும் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. டெல்டா மாவட்டத்தில் இப்போ அடுத்தது திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், தேனி, தென்காசியில் மழை முடிஞ்சதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்தில் நமக்கு ரெயின் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்திலும் மிக கனமழையிலிருந்து அதி கனமழை வந்து காத்துக்கிட்டு இருக்கு. முதல்ல இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மழை நமக்கு முடியணும். இங்கே மழை முடிஞ்சதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்களில் மழை தொடங்கும். அடுத்து டெல்டா மாவட்டங்களில் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். பல இடங்களிலும் நமக்கு மிக அதிக மழை பொழிவுங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுவதுமாக இந்த மழை பொழிவு நீங்கள் எதிர்பாருங்க. சில இடங்களில் கனமழை கிடைத்தாலும் சில பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழையும் அதீத கனமழையும் பதிவாகிட்டு இருக்கு. டெல்டா மாவட்டங்களிலும் இதே போல நூறு சென்டிமீட்டர் மழை வந்தால் விவசாயிகள் என்ன ஆகுறதுன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க.
டெல்டாவில் இந்த மாதிரி ஒரு நூறு சென்டிமீட்டர்லாம் மழை வருமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா இந்த மழை இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்போ மழை வந்து நாளைக்கு மதியம் வரைக்கும் இருக்கும். இந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் டெல்டாவில் ரெயின்ஃபால் ஸ்டார்ட் ஆகும். எத்தனை சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு நாகை, தஞ்சை, திருவாரூரில் வர வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்குறாங்க. கண்டிப்பாக பார்த்துடலாம். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் நாகப்பட்டினம், வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் பதிமூன்று சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பதிமூன்று சென்டிமீட்டர்லேருந்து பதினேழு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக போகிறது. மிக மிக தீவிரமான மிக கனமழை முதல் அதி கனமழை தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் மட்டும் இல்லைங்க, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர்லையும் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. முதல்ல இந்த தென் மாவட்டங்களில் மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் டெல்டா மாவட்டங்களில் மிக தீவிரமான மழை பெய்யும். புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறையிலும் இனி வரும் நாட்களில் மழை தீவிரம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. டேட் எல்லாமே உங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எந்தெந்த தேதிகள் வரைக்கும் இந்த மழை பொழிவு இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மழை வருமான்னு கேட்டிருக்கீங்க. ஏன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். விட்டு விட்டு அவ்வப்போது லேசான மழை மற்றும் சாரல் மழை மட்டுமே பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் மிக மிக தீவிரமான மழை வந்து பதிவாகும் பதிவாகுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்குறாங்க. ஏன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடியில் அவ்வளோ மழையை பார்த்துட்டு எங்கள் ஊருக்குள்ள என்ன ப்ரோ மழையே வரமாட்டேங்குது, இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பக்கம் மழை வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து நமக்கு அதிகாலை நேர பனிப்பொழிவு தான் நமக்கு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல விட்டு விட்டு மட்டுமே நமக்கு மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம எல்லா மாவட்டங்களிலும் மழை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரலாறு காணாத கனமழை தமிழ்நாட்டில் பதிவாகியிருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு மழை பொழிவு பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து இனி வரக்கூடிய நாட்களிலும் இதே போலவே மழை கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷத்தில் அதிகப்படியான மழை கிடைத்தது சென்னை தான் சொல்லி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சென்னை இல்லை, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் தான் அதிக மழை கிடைச்சிருக்கு. போல தூத்துக்குடி மாவட்டத்தில் எப்படி நமக்கு நூறு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாச்சோ, தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் அதே போலவே நமக்கு மழையினுடைய தீவிரம் அடுத்து வரும் மணி நேரங்களில் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இரவு, நள்ளிரவு நேரங்கள் மற்றும் நாளை அதிகாலை நேரங்களிலும் இந்த மழை விட போகிறது கிடையாது. மதியம் வரைக்கும், நாளை மதியம் வரைக்கும் மிக மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது கொட்டி தீர்த்து விடும். நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த பெரும் மழையிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அதனால வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட பதினைந்து மாவட்டத்திற்கு கனமழையும் ஏழு மாவட்டத்திற்கு மிக கனமழையும், மூன்று முதல் நான்கு மாவட்டத்திற்கு அதி கனமழை முதல் அதீத கனமழை எச்சரிக்கையும் நம்ம கொடுத்திருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் டெல்டா மாவட்டத்தில் அடுத்து வரும் நாட்களில் மழை இருக்கு. இன்னொரு முக்கியமான தகவலும் இந்த லைவ்ல நம்ம பார்க்க போறோம். அது என்ன முக்கியமான தகவல் அப்படின்னா, இந்த திருநெல்வேலி தூத்துக்குடியில மழை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா மீண்டும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி டிசம்பர் இறுதியில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதிகள் போல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாடு நோக்கி நகரப்போது. இதன் காரணமாக மறுபடியும் டிசம்பர் இறுதியில் தமிழ்நாட்டில் மழை பொழிவு தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி பற்றி நிறைய பேர் இதை கேட்டிருந்தீங்க, நம்ம பேச போகிறோம். இந்த மழையினுடைய தீவிரம் இப்போதைக்கு நமக்கு நாளை மதியம் வரைக்கும் திருநெல்வேலி தூத்துக்குடியில் மழை இருக்கும். இந்த மழையெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது டெல்டா மாவட்டத்தை நோக்கி நகருமா அல்லது சென்னை நோக்கி நகருமா அப்படிங்கிறத இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிப்புகள் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இனி வரும் நாட்களில் மழையிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும் நமக்கு மழை பொழிவு இதை பற்றி நம்ம பல நாட்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். மிச்சங் புயல் கரையை கடந்ததுக்கு அப்புறமும் நம்ம இதை பற்றி நம்ம சொல்லிக்கொண்டே தான் இருந்தோம். திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி பல நாட்கள் எச்சரிக்கைக்கு பிறகுதான் இந்த மழை பொழிவு வந்திருக்கு. தற்செயலாக இந்த மழையானது பதிவாகலை. இப்போ நமக்கு இந்த பெய்திருக்கக்கூடிய மழை பொழிவு முன்னறிவிக்கப்பட்ட மழை பொழிவாகவே பார்க்கப்படுது. பல இடங்களிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட வரலாறு காணாத மழையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுகளை நீங்கள் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே நம்ம லைவ் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். பல இடங்களிலும் மிக தீவிரமான மழையும் கண்டிப்பாக உண்டு.